தவக்காலப்பயணம் நாள் 37. துரோகத்தின் உருவம் வெள்ளி நாணயங்கள். பின்னர் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்களும் 30 வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான். மத்தேயு அதிகாரம் 26 இறைவசனங்கள் 14 முதல் 16 முடிய. பன்னிருவரில் ஒருவன் 30 வெள்ளிக்காசுகளுக்காக தம் ஆசானை, தம் இரட்சகரை காட்டிக் கொடுத்து துரோகம் செய்தான். இது மனித சுயநலம் மற்றும் உலக இச்சைகளுக்கான எடுத்துக்காட்டு. இன்று நாமும் நம்மை மீட்ட இயேசுவை சிறிய சுகம், புகழ், பணம், பதவி என்பவற்றிற்காக மறந்து விடுகிறோமா? துரோகம் வெள்ளிக்காசுகளால் நடந்தது. ஆனால் மனம் மாறும் கிருபை ஆண்டவரிடமே இருக்கிறது. இந்த நாளில் பாவங்களை உணர்ந்து பாவத்தை விட்டு விலகி மனமாற்றத்துடன் இயேசுவை தேடுவோம். மறுபடியும் சந்திப்போம். உங்கள் சத்தியத்தின் ஒளி.